யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் இன்றைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஐந்து மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு நீதிமன்றத்தினால் வைக்கப்பட உள்ளன. இதன்போது பொதுமக்கள் குறித்த சான்று பொருட்களை பார்வையிட்டு அது பற்றிய தகவல்களை தெரிந்திருப்பின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ நீதிமன்றத்திற்கோ குறிப்பிட முடியும். இந்நிலையில் செம்மணி மனித புதைக்குழி சான்று பொருட்களை பார்வையிடுவது தொடர்பான ஒழுங்கு விதிகள் பற்றி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் கடந்த இரண்டாம் திகதி கட்டளை ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த நீதிமன்ற கட்டளையில் எட்டு விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருந்தன. ஒழுங்கு விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran dot com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.